ஏங்க, போன்ல என் ஃப்ரெண்டு ரோஜா லைன்ல இருக்கா. அவகிட்ட நான் ஷாப்பிங் போயிட்டேன்னு போய் சொல்லுங்க.
ஏய், என் வாழ்க்கையில நான் பொய்யே சொன்னது கிடையாது தெரியுமா?
ஏங்க, அவ என் கூட வந்தானா அவ எனக்கு ஏகப்பட்ட செலவு வைப்பாங்க. அதுக்கு தான் நான் சொல்றேன், அது உங்களுக்கு தான் செலவு.
ஏய், நீ ஷாப்பிங் போயிட்டுன்னு போய் சொன்னா அவன் இங்க வந்துருவாடே.
யோ, கல்யாணத்துக்கு முன்னாடி சாராயம் குடிப்பேன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல.
நீ என்ன கல்யாணத்துக்கு முன்னாடி ரத்தத்தை குடிப்போன்னு சொல்லவே இல்லை.
என்னங்க இரநூறுவா தரேன், வீட்டெல்லாம் பெருக்கி சுத்தம் பண்ணிடுறீங்களா?
ஏண்டி, நான் உன் வீட்டுக்காரனா இல்லை உன் வீட்டு வேலைக்காரனா? காசு கொடுத்து வேலை செய்ய சொல்ற? லட்ச ரூபா கொடுத்தாலும் இந்த வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன்.
அப்ப நானும் சுத்தம் பண்ண மாட்டேன், வீடு குப்பையாவே கிடக்கட்டும். நான் மட்டும் நான் வேலைக்காரியா?
நீ வேலைக்காரி இல்லடி, என் வீட்டுக்காரி. வீட்டுக்காரி தான் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு இந்த உலகத்தின் வழக்கம். இந்த
இந்த லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணா அது அரேஞ்ச் மேரேஜ். மம்மி மிதிச்சு டாடி உதைச்சி கல்யாணம் பண்ணா அதான் லவ் மேரேஜ்.
என் அக்கா பையன் துபாயில இருந்து வரானா, போய் கூட்டு வந்துடுறீங்களா?
எத்தனை மணிக்கு வரானா?
இன்னைக்கு நைட் ரெண்டு மணிக்கு.
ஏய், அவ்வளோ நேரம்லாம் என்னால் கண்ணு முழிச்சு கூப்பிட்டு வர முடியாது, உடம்பு கட்டுப்படும். போ.
என்னங்க இது, மூணாவது மனுஷன் மாதிரி இப்படி பேசுறீங்க? எங்க சொந்தக்காரங்க உங்க சொந்தக்காரங்க மாதிரி தாங்க.
உன் சொந்தக்காரனை உன்னோட வச்சுக்க, என் அண்டை கொண்டு வராத, அவ்வளோதான்.
அவன் உங்க மேல எவ்வளவு பாசமா இருப்பான், இப்படி பேசுறீங்க?
பாசம் வச்சானா சோப்பு போட்டு விடணுமா? ஓடி.
இல்ல உங்களுக்கு பிடிக்குமேன்னு ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வரேன்னு சொன்னான். இப்ப நான் யாரும்
இதை முன்னாடியே சொல்லி தொலைய வேண்டியதாண்டி. சரி சமாளிப்போம். சரி நான் போய் கூப்பிட்டு வரேம்மா.
ஏங்க அவன் வரதுக்கு நைட் ரெண்டு மணி ஆகும்.
ரெண்டு மணி ஆனாலும் பிரச்சனை இல்லை, சொந்தக்காரன் நான் கூடாம அப்புறம் யார் கூப்பிடுவா? நான் என்ன வேலைக்கு போறேன், வீட்டை சும்மா தானே உட்காந்துருக்கேன், நான் போய் கூப்பிட்டு வரேன். ஹேய், என்ன குழம்பு வச்சிருக்க? வருஷம் ஃபுல்லாக சமைக்கிற கொஞ்சம் கூட உப்பு இல்லை, காரம் இல்லை, ஒரு டேஸ்டே இல்லை.
A few moments later.
மாமா, இன்னைக்கு சமையல் நான் செஞ்சேன், எப்படி இருக்கு?
நீயா செஞ்ச? சாப்பாடு அமிர்தம் போல இருக்கு உள்ள.
ம்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
பாப்பா சப்பல் போடாம ஸ்கூலுக்கு போயிட்டா.
சப்பல் போடாம போயிட்டாளா? ஏன்?
ஏன்னா மறந்துட்டு போயிட்டா, போய் கொடுத்துருவாங்க.
சரி விடு, சப்பல் என்ன ஒன்றும் ஆயிர போறது இல்லை, வேனில் தான் போறா, வேனில் தான் வரா, சப்பல் அவளுக்கு தேவையில்லை. நாங்கள் அந்த காலத்தில் படிக்கும் போது எங்களுக்கு சப்பல் தேவைப்பட்டுச்சு, ஆனால் எங்கள்கிட்ட சப்பல் இல்லை. பொடியிலையும் முள்ளுலையும் நாங்கள் நடந்து போய் படிச்சுட்டு வந்தோம். அப்பயே நாங்கள் சப்பல் போடாம தான் போயிட்டு வந்தோம். இப்போ வேனில் போறவளுக்கு சப்பல் தேவைப்படுதா? போடி அந்தாண்ட.
போய் கொடுத்துருவதுக்கு சோம்பேறி பட்டுட்டு என்னென்ன சொல்றான் பாரு. நான் படிச்சது நாலாவது, இது முள்ளுல நடந்து போய்.
ஏங்க எங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கார் வாங்கியிருக்காங்கங்க.
சரி, அதுக்கு என்னப்ப?
நீங்க தானே வயிறு எரிஞ்சா சொல்ல சொன்னீங்க.
சிக்கன் ரைஸ் அதுல பத்து முட்டை போடுங்க.
பத்து முட்டை போட்டா? ஏமா, ஒரு சிக்கன் ரைஸ்ல ஒரு அதிகபட்சம் ஒரு மூணு முட்டை போடலாமா? பத்து முட்டைலாம் போட்டால் நல்லா இருக்காது. ஒரு மூணு முட்டை போட்டு தரவா?
மூடிக்கிட்டு சொல்றதை மட்டும் செய். உனக்கு தேவை காசு தானே, இந்தா.
சரி போட்டு தரேம்மா. அந்த பொண்ணு சொல்ல மாதிரி போடுங்க மாஸ்டர். பத்து முட்டை போட்டால் தான் சிக்கன் ரைஸை சாப்பிடுவோம்.
ஆணையிட்டால் ஓனர் அடங்கி விட்டால் இங்கு கோழிகள் வேதனை படமாட்டார்.
எங்கடி போற?
எரும மாடு மேய்க்க.
இந்த எகத்தாளத்துக்கு ஒன்றும் குறைச்சல்ல.
என்னடா பிரச்சனை உனக்கு?
உள்ள போய் பாருடி, எறும்பு எத்தனை முட்டை போடுது, அந்த முட்டையை காப்பாத்த எப்படி போராடுது. நீயும் தான் இருக்கிய, பாட்டு பாடிட்டு சுத்திட்டு இருக்க. அந்த எறும்பை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமா இருக்கு. எறும்பை பார்த்து திருந்துடி.
ஓனரா, இனிமே நீ கஷ்டப்பட மாட்ட.
ஏன் முட்டை போட்டியா?
எறும்ப போட்டேன்டா.
உங்க ஃபோன் கொடுங்க. ஏங்க ஃபோன் ஏதோ தொலைச்சிட்டீங்களா?
ஃபோன் தொலைக்கல, நைட் தூங்கும்போது சார்ஜ் போட்டேன், இன்னும் எடுக்கல.
ஏங்க இப்படிலாம் நைட்டு தூங்கும்போது சார்ஜ் போட்டு தூங்காதீங்க. ஃபோன் பேட்டரி சூடாகி ஃபோன் வெடிச்சிரும்.
வெடிக்காதே.
வெடிக்கும்.
வெடிக்கவே வெடிக்காது.
சத்தியமா வெடிச்சிருங்க.
நான் தான் வெடிக்காதுன்னு சொல்கிறேன்ல.
எப்படி?
நான் தான் சார்ஜ் போடும்போது பேட்டரி கழட்டி வச்சுல சார்ஜ் போடுறேன்.
கோழி கால் வேணும்.
கொடுக்க முடியாதுப்பா.
அப்படி சொல்லுடி என் ஓனர் பொண்டாட்டி.
காலை நீ வாங்கிட்டு போயிட்டா உடம்ப யார்கிட்ட விக்கிறது?
ஆட ஓன மூஞ்சி, காலை மட்டும் ஏன்டா கேக்குற?
கால்ல தாண்டா கால்சியம் சத்து இருக்கு, அதுக்குதான் கோழி காலை சூப் வச்சு குடிக்கிறாங்க. அப்படி குடிச்சாதான் எங்க எலும்புக்கும் நல்லது, சளியும் பிடிக்காது.
அப்படியா ஓனர் பொண்டாட்டி?
ஆமாண்டா, அதுக்கு தானப்பா கேக்குற.
இல்லக்கா, எங்க வீட்டு நாய்க்கு போடணும்.
நாய்க்கா? அவன் நாக்க நாயுருவி செடியை வச்சு தேய்ச்சி விடுடி.
யாருக்கிட்ட கேட்கலாம்? ஆ, இவரை பார்த்தா தான் நல்ல ஒரு மாதிரி இருக்கார், இவர்கிட்டே கேட்கலாம். ஏங்க, இந்த ஜிபேல பணம் போடுறது எப்படிங்க?
ஜிபே ஓப்பன் பண்ணுங்க.
ஆ,
அதில் சென்டு மணின்னு இருக்கும் பாருங்க.
ம்,
அதில் நான் சொல்கிற நம்பரை போடுங்க. தொண்ணூறு எண்பது அறுபது எண்பது தொண்ணூறு.
எண்பது அறுபது ஆ, முனியன் வருதுங்க.
ஆ, பேர் வருங்க. அதில் பாஞ்சாயிரம் போடுங்க.
பாஞ்சாயிரமா?
ஆ, பாஞ்சாயிரம் தான்.
ஆ, பின் நம்பர் கேட்குதுங்க.
ஆ, பின் நம்பர் போடணும், போடுங்க.
ஆ, பணம் போயிடுச்சு.
ஆ, வந்துருச்சு. இப்படி தான் பணம் போடணும், தெரிஞ்சுக்கங்க.
ஆ, சரிங்க. ஆமாம், இந்த முனியன்கிறது யாருங்க?
அது நான் தாங்க.
நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
ஒரு அர்ஜென்ட்டுக்கு காசு தேவைப்படுது, ஒரு ஐயாயிரம் ரூபா ஜிபே பண்ணி விடுன்னு சொன்னேனே, பண்ணி விட்டேன் நீ.
நீ கேட்டா என்கிட்ட இருந்தா தானே பண்ணி விட முடியும். போடா அந்த பக்கம்.
போகிறேன். இல்லைன்னா இல்லைன்னு கேட்குறப்பே சொல்ல வேண்டியதுதானே, பார்க்குறேன்னு சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து அடிக்க வேண்டியது.
என்னங்க இப்பெல்லாம் உங்க பொண்ணு பண்றது சுத்தமா சரியே இல்லை.
ஏன் என்ன பண்ண உன்ன?
நேத்தான் புதுசா பென்சில் வாங்கி கொடுத்தா எப்படி உடச்சு எடுத்து வந்திருக்கான்னு பாருங்க.
ஏண்டி சின்ன பிள்ளைங்கன்னா அப்படி தாண்டி இருக்கும். நம்ம தான் அன்பா எடுத்து சொல்லி புரிய வைக்கணும், இதுக்கப்புறம் இதை மாதிரிலாம் பண்ணாதம்மா அப்படின்னு.
அன்பா சொன்னா அவ அடங்க மாட்டா, ரெண்டு அடியை போட்டாதான் அடங்குவா. இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும் அவ.
தோப்பார் புள்ள மேலே கை வச்சா பொழந்துருவான் உன்ன. ஏதோ பென்சிலை உடைச்சதுக்கு மேலே கையை வைப்பாளாம். நாம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். இவன் மட்டும் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எல்லாத்தையும் ஒழுங்காக வச்சிருந்துருப்பாளா? இந்த நாயும் அப்படி தான் பண்ணிக்கிட்டு கிடந்திருக்கோம். உடனே என் புள்ளைய குறை சொல்ல வந்துட்டா. என் புள்ள எவ்வளோ கருத்தான புள்ள.